வணக்கம், இது Jeeva Cinema. இன்னைக்கு ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான cinema நடிகர், அது தொடர்புடைய சமூக அரசியல், சமூக யதார்த்தம், இது தொடர்புடைய ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம ஹிந்தி சூப்பர் ஸ்டார் shah rukh khan ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான ஹீரோ. இந்தியா முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அதிகமான ஒரு இந்தி நடிகருக்கு ரசிகர் இருக்கிறது ஷாருக் கானுக்கு தான். அவர் ஏதோ ஒரு தமிழ்நாட்டோடையும் அந்த முகம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒத்து போயிடும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆமீர் கான் இருக்காரு. ஆமீர் கான் ஒரு நல்ல அடிப்படையில் நல்ல படங்கள்லாம் பின்னி எடுப்பார். பிகேவா இருக்கட்டும், இப்போ வந்து அந்த ஜமீன் தர்பார், நிறைய தொடாத விஷயங்களை தமிழ் cinema, இந்தி cinema தொடாத செய்திகளை எடுத்து பேசுவார். இருந்தாலும் அவருடைய முகம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அந்நிய முகம்தான். அது தமிழர்களுடைய முகம் கிடையாது. அது மாதிரி யாராக இருந்தாலும் சல்மான் கான் இதெல்லாம் பார்த்தாலே தமிழ் முகம் இல்லை, ஒரு தமிழர்களுக்கு ஒரு அந்நிய முகம் மாதிரியான இருக்கும். நடிகர் நல்ல நடிகராக இருக்கலாம். ஆனால் ஷாருக்கான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ராஸ் பையங்கிற மாதிரியான ஒரு இதை கொஞ்சம் கொண்டு வந்துடலாம். அவருடைய ஃபேஸ் கட்டு வந்து ஒரு அந்த மாதிரியான ஒரு டோன் உள்ள நடிகர் தான். நல்ல நடிகர், ஒரு சுறுசுறுப்பானவர். அவருக்கு வயசு 60ங்கிறாங்க. உண்மையிலே ஒரு 60 வயது நபர் அப்படி இருப்பாராங்கிறது பெரிய விஷயம்தான். குனிஞ்சு நிமிந்து குதிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அந்த இருக்கிற அந்த வேகம், இளமை துடிப்புலாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அந்த ஷாருக்கான் தனது பிறந்த நாளுக்கு இந்த முறை ரசிகர்களை சந்திக்கலை. அவங்க வீட்டு முன்னாடி நின்று அவங்கள பார்த்து கை காட்டலை, வர முடியல. அதற்கு அவர் ஒரு காரணம் சொல்லியிருக்கு. தயவு செய்து எல்லா நடிகர்களும் கவனிக்க வேண்டிய விஷயம், குறிப்பாக தமிழ்நாட்டில் கவனிக்கணும், தமிழ்நாட்டு ரசிகர்களும் தமிழ்நாட்டு நடிகர்களும் கவனிக்கணும். குறிப்பாக அந்த நடிகர் பெட்ரூம் விட்டு வெளியே வராமல் இருக்கிறார்ல, அந்த நடிகர் பெட்ரூமு பாத்ரூமு இதை தவிர்த்து நான் வராமல் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவங்க வெளியே வராமலேன்னு அந்த நடிகருக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. செம்ம மேட்ரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வெளியே வந்தால் சார் க்ரௌடு வேறு மாதிரி இருக்கிறாங்க, நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ரௌடு அதிகமாகும். நீங்கள் இப்போ வந்து கை காமிச்சு அவங்களோட செல்ஃபி எடுக்க போகிறீங்கன்னா ஐயோ உங்களோட ஃபோட்டோ எடுக்க போகணும்னு முண்டிக்கிட்டு ஒவ்வொருத்தனும் என் முகமாக தெரிஞ்சிடணுங்கிறதுக்காண்டி எம்பி குதிச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பான் சார். அதில் ஏதாவது சின்ன காயங்கள் யாருக்காவது ஏற்பட்டுரும், இல்லை கீழே விழுந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடும் சார். அதனால் உங்கள் ரசிகர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு புரியுது, ஆனால் ரசிகர்கள் மீது நீங்கள் அன்பு வைத்திருப்பது உண்மை என்றால் நீங்கள் இந்த கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு நீங்கள் வெளியே வராமல் இருக்கணும். உங்களை பார்க்க இருக்கக்கூடிய அத்தனாயிரம் ரசிகர்களுக்கும் இன்றைக்கி நீங்கள் ஏமாற்றத்தை தந்துதான் ஆகணும். உங்கள் முகத்தை காமிக்கக்கூடாது, உங்கள் கையை தூக்கக்கூடாது, செல்ஃபி எடுக்கக்கூடாது என்று அதிகாரிகள் தடுத்த உடனே, என் ரசிகர் பலம் தெரியுமா, என் மாஸ் தெரியுமா, என் மவுசை காட்டவா, என் ரசிகர்கிட்ட நான் செல்ஃபி என் ரேஞ்ச் தெரியும்ல, இப்படிலாம் எதுவும் ஷாருக்கான் சொல்லலை. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஷாருக்கான் அதை கேட்டுட்டு, நீங்கள் சொல்கிறது சரிதான், இப்போ நான் வந்து கை காட்டுறதுனால என்னை பார்க்கின்ற உற்சாக மிகுதியில ஆர்வம் மிகுதியில எதுவும் அவங்க தப்பு செஞ்சிடக்கூடாது, எதுவும் தப்பாயிடக்கூடாது, சும்மா என்னை பார்க்க வந்துட்டுருக்காங்க, அவனுக்கு கை கால் போயிடக்கூடாது, உயிர் போயிடக்கூடாது, ஒருத்தர் மேலே இதாகிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி என் ரசிகர்களை பார்க்கின்ற அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் இழக்கின்றேன். அது இவருக்கும் சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா தன்னை விரும்புகிற இத்த ஒரு பெரிய கூட்டத்து மத்தியில் நின்று இப்படி கை காட்டுறதும், அவங்க எல்லாம் shahrukh shahrukh ஷாருக்குன்னு கத்துறதும், அவங்க முன்னாடி என்ன இப்படி ஸ்டைலாக செல்ஃபி எடுக்கிறதுலாம் ஒரு மனிதன் வாழ்றதுங்கிறது ஒரு அங்கீகாரத்துக்கு தானே. தன்னை இத்தனை பேர் நேசிக்கிறான், இத்தனை பேர் என்னை லவ் பண்ணுறான், இத்தனை பேர் என்னை தலைவனாக கொண்டாடுறான் அப்படிங்கிறப்ப அதை விட நடிகனுக்கு அங்கீகாரங்கிறது கைத்தட்டு விசில் தானுங்க. பணம் கோடிங்கிறது அடுத்துதான். ஃபர்ஸ்ட் தன்னை அங்கீகரிக்கிறான், தன்னை பார்த்தோன்னே அவன் என்னை ஒரு நார்மல் பீயிங்காக பார்க்கல, என்னை தொடரணும்னு ஆசைப்படுறான், என்னை கட்டிப்பிடிக்கணும்னு ஆசைப்படுறான், என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறப்ப இவ்வளோ பேர் எனக்கு இருக்காங்களாங்கிறப்ப அதுவே அவங்க ஆயுளை கூட்டிரும், அவ்வளோ சந்தோஷத்தை தரும். ஆனால் அந்த மகிழ்ச்சியை கூட நான் குறைத்துக் கொள்கிறேன். வேணாம், என்னுடைய சினிமா இமேஜை காமிக்கிறதுக்கு, நான் ஒரு பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்கு, நான் விளம்பரம் பண்ணுறதுக்கு, என்னுடைய அடுத்த படம் மார்க்கெட்டிங் ரேட்டை அதிகரிப்பதற்காக அப்பாவி மக்கள் என்னை நேசித்த அந்த ரசிகர்களுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது அப்படின்னு shah rukh khan சொல்லியிருக்காரு. shah rukh khan ஒரு மனிதன், ஜென்யூன் பர்சன், கிரேட். அரசியலுக்கு வர்றேன், ஆமாம் அரசியலில் எனக்கு ஓட்டு போடுங்க, இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணுவதற்கான நோக்கம் எதுவும் அவருக்கு இல்லை. ரொம்ப நேர்மையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இவரை மாதிரி சினிமாவை விட்டுட்டுலாம் வரல, vijay மாதிரி சினிமாவை விட்டுட்டு நான் கரியர் உச்சத்தை விட்டுட்டுலாம் அவர் பேசலை. அவங்கெல்லாம் பெரிய கரியர் உச்சத்தில் இருக்கிறவங்க தான், இவரை மாதிரி சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்கல. அவங்களாம் இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் ஃபிகர் அவங்களாம். இவரை மாதிரி நான் என் கேரியரில் சாம்பார் சாதத்தை விட்டுட்டு கூட்டு சாதத்தை விட்டுட்டு நான் வந்துட்டேன்லாம் அவர் பேசலை. அவர் ரொம்ப இயல்பாக, எப்பா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் சந்திப்பதை விட நீங்கள் எல்லாரும் உயிரோடையும் நலத்துடன் இருப்பது தான் எனக்கு முக்கியம், அதனால் வேணாம். ஏன்னா என் அதிகாரி சொல்லியிருக்காரு கூட்ட அதிகத்தில் எதுவும் ஆயிரணும். இதே மாதிரி தானே vijay வரும்போது ஒரு போலீஸ் அதிகாரி, சார் இங்கேயே கூட்டம் அதிகமாயிருச்சு, தயவுசெய்து லைட்டை போட்டுட்டு மேலே வந்து நீங்கள் கை காமிச்சிட்டிங்கன்னா கூட்டம் போயிடும் சார், இங்கேயே பேசிடுங்க சார். அதெல்லாம் கிடையாது, நான் லைட்டு போட்டு நான் இருக்கேன்னு காமிக்க மாட்டேன், என்னை பார்த்துட்டா கூட்டம் போயிடும், அப்படியே நாய் மாதிரி என் பின்னாடி வர சொல்லு, வருவானுங்க இந்த வெயிலில் வச்சுட்டு அப்படியே வர சொல்லு, வந்து அங்கே ஒரு கூட்டம் நிற்கிது, அந்த கூட்டமும் இந்த கூட்டமும் மிக்ஸ் ஆகி அப்படியே கடல் மாதிரி எனக்கு தெரியணும் அப்படின்னு உன்னுடைய சுய மோகத்துக்கும் உன்னுடைய அரசியல் வெறிக்கும் உன்னுடைய அடுத்த படத்துக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்காண்டியும் இந்த சம்பவத்தை பயன்படுத்திக்கின்ற நடிகர் எங்க எனக்கு அவசியம் இல்லை. இந்த ரசிகர்கள் முண்டி அடிச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்க கீழே விழுகிறது எனக்கு தேவையில்லை, அதனால நான் பிறந்தநாள் அன்னைக்கு ரசிகர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டேன்னு சொன்ன shah rukh khan யார்? இதை இந்த சம்பவத்திற்கு பிறகு பல நடிகர்கள் இது மாதிரி மெச்சூர்டாக பேசுகிறாங்க. இது நல்ல ரொம்ப முக்கியமான விஷயம். ajith ஏற்கனவே செவுட்டில் அடித்த மாதிரி ajith விஜயை பார்த்து சொன்னார், கூட்டம் சேர்றதை ரசிக்காத அப்படின்னு ajith சொன்னார். இப்போ shah rukh khan வந்து என் பிறந்த நாளுக்கு அவங்க வாழ்த்து சொல்றதை விட அவங்க பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு அதிகாரி சொன்னாரு நான் கேட்டுக்கிட்டேங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? போலீஸ்காரங்க சொல்லியும் கேட்காம தன்னுடைய சுயமோக வெறிக்கு ரசிகர்களை பலி கொடுத்த விஜயத்தான் மறைமுகமாக சாடி இருக்கிறார். ஸ்லிப்பர் சாட்டு தான் அதெல்லாம். அதாவதுங்க, நேருக்கு நேர் நிறுத்தி அறிவு இருக்கா, அயோக்கியனே, கொடூரனே, கொலகாரனே, மனசாட்சி இல்லாதவனே அப்படின்னு திட்டுவதை விட நாசுக்கா மறைமுகமா சொல்றதாங்க கிரேட். ஷாருக்கான் நாசுக்கா சொல்லியிருக்காரு, என்னைய வந்து அதிகாரி சொன்னாரு, கூட்டம் அதிகம் இருக்கு பார்க்காதீங்க, அதனால நான் பார்க்கல. அப்ப என்ன அர்த்தம்? கூட்டம் அதிகமா இருக்கு சார் போகாதீங்கன்னு போலீஸோ யாரோ சொன்னாங்கன்னா போய் உங்க மவுச பந்தாவை காமிக்காதீங்க. உண்மையில் உங்கள் ரசிகர்களை உங்க கட்சி தொண்டர்களை நீங்க நேசிப்பதா இருந்தா போயிருக்க கூடாது. அங்கேயே அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு திரும்பி இருக்கணும். அங்கேயே நின்று பேசி இருக்கணும். இல்லைன்னா லைட்டு போட்டு உடனே உங்களை பார்த்துட்டு திரும்பிடுவான். அதனால நான் இருக்கேன்னு காமிச்சிருந்தாவது திரும்பி இருப்பாங்க. மதுரை மாநாட்டில் அப்படிதானே, vijay வந்தோடனே vijay பக்கத்துல பார்த்துட்டு அவன் போயிட்டான். ஏன்னா vijay என்ன பெரிய பேச்சாளரா, அறிஞர் அண்ணாவா, நாவலர் நெடுஞ்செழியனா, கலைஞரா, ஜெயலலிதாவா, எம்ஜிஆர், இவர் பேச்சு அப்படியே சுவாரஸ்யமா முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள்லாம் சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு சும்மா திமுக திட்டி பேச போறாரு ஒரு 10 நிமிஷம் அவ்வளவுதானே, அதை நம்ம டிவியில பாத்துக்கலாம்னு வந்துட்டாங்க. அப்ப vijay நடந்து வரதை பார்த்துட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான் விஜய்க்கான மாசுங்கிறது. பட்டிக்காட்டான வேடிக்கை பார்க்குற மிட்டாய் சொல்லுவாங்க இல்ல, பட்டிக்காட்டான் வந்து வேடிக்கை பார்ப்பான் மிட்டாய் கிடையாதுன்னு. அந்த மாதிரி விஜய்ங்கிற ஒரு மிட்டாயை பாக்குற மாதிரி அந்த அளவுக்கு தான் அவங்க அறிவு இருக்கு, வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அவ்வளவுதான். பெரிய அரசியல் ரீதியான அப்படி சமூக மாற்றத்தை ஏற்படுத்துகிற கூட்டம்லாம் கிடையாது. அப்ப ஷாருக்கான் தன்னுடைய ரசிகர்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருக்காரு. என் பிறந்த நாளுக்கு நான் நல்லா இருக்கணுங்கிறத விட என் ரசிகர் நல்லா இருக்கணும், அவங்களோட நான் செல்ஃபி எடுக்கணும், அவங்களோட நான் கை கொடுக்கணும்னு ஆசை தான், அதனால ஒரு பாதிப்பு வரும்னா வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, ஒரு நடிகனாக இருக்கின்ற ஷாருக்கானுக்கே தன் ரசிகர்கள் மீது இவ்வளவு அக்கறை என்றால், அரசியல் கட்சியை திருந்தி நாட்டை திருத்த போறேன்னு சொல்லக்கூடியவர் இப்படி 41 பேர் உயிர் பலியாவதற்கு பொறுப்பாகி உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி கூட இப்போ வரையும் இல்லை. இந்த கணம் வரையும் கூட இந்த சம்பவத்தை குறித்து ஒரு பிரஸ் மீட்டு சந்திச்சு பேச தயாரா இல்லை. நாங்கள் வேண்டிய இடத்தை கொடுக்கல அப்படின்னா எல்லாம் தகவல் தான். யார் பெர்மிஷன் கேட்டால் எதுவுமே ஒரு செய்தி கிடையாது, எல்லாம் தகவல் தான். தலைமறைவா இருப்பது தகவல் சொல்வது, தலைமறைவா இருப்பது தகவல். இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சா மக்களோட மக்களை நிற்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கோம். கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து பனையூர் பாத்ரூம்ல இருந்து ஒருத்தர் வெளியே வரவே இல்லை. பாத்ரூம்ல இருக்காரு, இல்லாட்டி பெட்ரூம்ல இருக்காரு, இல்லை இங்கே வெளிநாடு எதுவும் போயிட்டு வந்துட்டாரான்னு தெரியாது. vijay பனையூரில் இருக்கிறார் என்பது கூட ஒரு தகவல் தான். சிபிஐ ஆபீசருக்கு கூட ஒரு தகவல் தான். பனையூரா பட்டினப்பாக்கமா, ஜெயசுதாசா கண்ணதாசா யாருக்கு தெரியும்? அந்த மாதிரியான ஒரு தலைவர். மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு அவருக்கு தெரியாது, அந்த இடத்துக்கு வரமாட்டார். இல்லை வந்தால் மக்களை க்ரௌடாக நிற்க வச்சு ரசிப்பார், லைட்டு போட்டு ஆன் பண்ணி விளையாடுவார். மக்களுக்கு இவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது, தொண்டர்களால் அவரை கான்டாக்ட் பண்ண முடியாது.
சிபிஐ அதிகாரி கேட்டால் கூட எங்கள் தலைவர் எங்கே இருக்காருன்னு பதில் சொல்ல தெரியாது. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு நிர்வாகிகள், இவரை ஒரு நபராக மதித்து கூடுறதுக்கு ஒரு கூட்டம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இதைத்தான் வட இந்திய நடிகர் ஷாருக்கான் வந்து நம்ம எல்லாரையும் பார்த்து உங்களுக்கெல்லாம் சொரணை இருக்கா, சுயமரியாதை இருக்காங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நான்லாம் அப்படி கிடையாது, கூட்டம் கூடுனா அதை தவிர்க்க பார்ப்பேன், ஏன்னா நான் ரசிகர்களை நேசிக்கின்ற ஜென்டில்மேன் அப்படின்னு ஷாருக்கான் வந்து பேசியிருக்காரு. இவர் ஜென்டில்மேன்னா கூட்டத்தை பார்த்து ரசித்த லைட்டு போட்டு ஆஃப் பண்ண vijay சைக்கோ மேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கமெண்ட்ல அதுக்கான பதில்களை சொல்லுங்கள். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா மற்றும் சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், அதை பகுத்து பார்க்க வேண்டிய பல்வேறு பரிணாமங்களுடன் கூடிய செய்தி தொகுப்புகள், கருத்தாக்கங்கள், உரையாடல்கள், நேர்காணல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.